இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
கொக்கைன் அப்படிங்கிற பொருள் இருக்குல்ல, இந்த போதைப் பொருள் வந்து நைஜீரியாவை சேர்ந்த கானா நாட்டுகளை சேர்ந்த ஆட்களால் உலகம் முழுக்க உள்ள நாடுகளுக்கு கொண்டு போகப்படுது. அது ஸ்டூடெண்ட்டுங்கிற அடையாளத்தோடு அவங்க வந்து இங்கே வர்றதாக ஒரு தகவல் இருக்குது. ஏன் இதை கரெக்டாக நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நுங்கம்பாக்கம் ஒரு பாரில் வந்து ரொம்ப சாதாரண முடிஞ்சு போக வேண்டிய ஒரு சண்டை, ஒரு வாக்குவாதத்தில் ரெண்டு குரூப்புகளுக்கு சண்டை நடந்திருக்கு. அது அப்படியே முடிஞ்சு போயிருக்கலாம். ஆனால் அதில் நடந்த நபர்கள் வந்து முக்கியமான ஆட்கள் அப்படிங்கிறதுல அவங்க வந்து சர்ச் பண்ணும்போது தான் தெரிஞ்சது, அந்த ட்ரக்கை வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றிருக்காங்க, அந்த ட்ரக் பயன்படுத்தியிருக்காங்க. ஸ்ரீரெட்டி சொன்ன முக்கியமான நடிகர்களில் ஸ்ரீகாந்த் ஒருத்தர். ஸ்ரீரெட்டி விஷாலையும் குற்றம் பண்ணாங்க. ஆனால் அவங்க வந்து குறிப்பிட்டு சொல்ல ஒரு முக்கியமான ஹீரோ யார் அப்படின்னா ஸ்ரீகாந்த். அது ஸ்ரீகாந்த் பொறுத்தளவுக்கு என்னன்னா, நடிப்புல வந்து பெரிய அர்ப்பணிப்பே கிடையாது. அவர் அழகா இருக்காரு, அவ்வளவுதான். இவர் வந்து வேற துறையில இருந்தாருன்னா அவர் என்ன பண்ணியிருப்பாருன்னு தெரியாது. உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அந்தஸ்து கிடைச்சிருக்கு, ஒரு இயக்குநர்கள் கிடைச்சிருக்காங்க அப்படின்னா நீங்க அதுல வந்து அர்ப்பணிப்போடு இருக்கணும். ஆனால் அவர் அப்படி இருக்க ஒரு ரொம்ப லேசி டைப் அவர்.
வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் ஸ்ரீகாந்த் கொக்கைன் போதைப் பொருள் பயன்படுத்தினதாக கைது செய்யப்பட்டிருக்காரு. வந்து அது சினிமா இண்டஸ்ட்ரியிலேயே ஒரு பெரிய அதிர்ச்சியை உருவாக்கியிருக்கு. சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வெளியுமே வந்து ஒரு ஆச்சரியமாக இருக்குது. முன்னாடி நம்ம தெலுங்கு சினிமாவில் போதைப் பொருள் பயன்பாடு பற்றி நம்ம பேசும்போது நீங்கள் சொல்லியிருந்தீங்க, தமிழ் சினிமாலையும் விரைவில் சீக்கிரமாக ஆட்கள் மாட்டுவாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லி அநேகமாக ஒரு நாலு மூணு மாதத்துக்குள்ளே அது நடந்திருக்கும். என்ன நடந்தது அப்படின்னு?
இந்த கொக்கைன் அப்படிங்கிற பொருள் இருக்குல்ல, இந்த போதைப் பொருள் வந்து நைஜீரியாவை சேர்ந்த கானா நாட்டுகளை சேர்ந்த ஆட்களால் உலகம் முழுக்க உள்ள நாடுகளுக்கு கொண்டு போகப்படுது. அது ஸ்டூடெண்ட்டுங்கிற அடையாளத்தோடு அவங்க வந்து இங்கே வர்றதாக ஒரு தகவல் இருக்குது. ஏன் இதை கரெக்டாக நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சில வருடங்களுக்கு முன்னால் ஏர்போர்ட்டில் வந்து பெரிய அளவில் கொக்கைன் வந்து கைப்பற்றப்பட்டிருக்கு. அதில் வந்து அப்போ வந்து காவல்துறை அதிகாரியாக இருந்த திரு டேவிட்சன் ஆசீர்வாதம் அவர்களை வந்து அவங்க தான் பிடிச்சாங்க. அவர் தான் பிடிக்கிறாரு. அப்போது நான் அவரை சந்தித்து இந்த இன்டர்வியூ எடுத்து எப்படி கொக்கைன் வந்து நாட்டுக்குள்ளே வருது, புதுசாக இருக்குது, இதோடைய இதோட வருகையே புதுசாக இருக்குது, இதோட பேரும் புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லி அப்போது நான் வந்து அதை இன்டர்வியூ பண்ண வரேன். அப்போ தான் அதுக்கு பின்னாடி உள்ள மாஃபியா எப்படிலாம் கடத்துகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவர் டேவிட்சன் ஆசீர்வாதம் அவர்களும் சொன்னார். அதை கண்டுபிடிக்கிறத ரொம்ப பயங்கரமான கஷ்டம். ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டு உள்ள ஆட்கள், அவங்க சில ரகசிய தகவல் கிடைக்கிற அந்த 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 அனுபவம்லாம் அவங்களுக்கு இருந்தால் தான் அவங்களுக்கு கிடைக்குமா.
கடத்திட்டு வர ஈஸியாக வந்துடுவாங்க. ஆனால் நீங்கள் அந்த துறையிலேயே பல காலமாக தொடர்புள்ள ஆட்களோட இருந்தாதான் உங்களுக்கு இந்த இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு டிராஃபிக், இந்த ட்ரக் மா டிராஃபிக் வருது அப்படிங்கிற விஷயத்த வந்து அவங்களுக்கு தகவல் கிடைக்கும். அப்படி கிடைச்சது தான் அந்த அது வந்து ரொம்ப நுணுக்கமாக வந்து கடத்துவாங்க அப்படிங்கிற விஷயத்த அவர் சொன்னார். இப்போ வந்து தெலுங்கு சினிமாவில் வந்து சில வர மாதங்களுக்கு முன்னால் நம்ம ஏற்கனவே பேசினோம்ல, அங்கே வந்து தான் இது அதிகமாக பயன்படுத்தப்படுறதாக ஒரு தகவல் அங்கேருந்து நமக்கு ஒரு பத்திரிகையாளர் வந்து நமக்கு சொன்னாங்க. அதில் வந்து முக்கியமாக வந்து முன்னணி நடிகர்களுடைய சகோதரிகள், அவங்களுடைய ரவிதேஜா அவங்க குரூப்பை சேர்ந்த சில பேர், இவங்க எல்லாம் வந்து அந்த இந்த ட்ரக்கு இதுக்குள்ளே வந்து அவங்க பேரெல்லாம் அடிபட்டுச்சு. அதில் ஒருத்தரை கூட அரெஸ்ட் அரெஸ்ட் பண்ணாங்க. ஆந்திராவுக்கும் சென்னைக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் கிடையாது. அவங்களுடைய தெலுங்கு நடிகர்களோட நடிகைகளோட வீடுகள் வந்து சென்னையிலே இருக்குது. அவங்களுக்கு ஒரு சென்னை வந்து ரெண்டாவது ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி அவங்க இங்கே வந்துட்டு போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ அந்த நேரத்தில் தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஸ்ரீரெட்டின்னு ஒரு நடிகை வந்து எல்லார் மேலேயும் செக்ஸ் ஸ்கேம் பற்றி வந்து பெரிய அளவில் பேசினாங்க இல்லையா? அப்போது வந்து இந்த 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 போதைப் பொருள் வந்து திரையுலக தமிழ் திரையுலகத்துக்குள்ளேயும் வருதுங்கிறத அவர் மறைமுகமாக ஸ்ரீரெட்டி சொல்லியிருந்தாங்க. அதுதான் நம்ம வந்து அன்னைக்கு ஏற்கனவே நம்ம வந்து அதை பற்றி பேசும்போது இந்த போதைப் பொருள் வந்து எப்படி வரப்போகுது, தமிழ் சினிமாவில் எப்படியெல்லாம் கையாண்டுட்டு இருக்காங்க, அது எவ்வளோ ரகசியமாக, அது இன்னும் இன்னும் சொல்லப்போனால் சுசித்ரா படை சுசித்ரா கூட அவங்க வந்து இந்த விஷயத்தை வந்து ரொம்ப வெளிப்படையாக பேசியிருந்தாங்க. முன்னணி நடிகராக இருக்கக்கூடிய ஒருத்தருடைய பார்ட்டிகள்லேயே வந்து அது வந்து விருந்து வைக்கப்பட்டுச்சு அப்படின்லாம் சொன்னாங்க இல்லையா? ஸோ அது வந்து இந்த ரொம்ப நாளாக நடந்துக்கிட்டு இருந்தாலும் போலீஸுக்கு வந்து ஒரு சின்ன தயக்கம் ஒன்று இருக்கும். காவல்துறைக்கு தெரியாமல் இது நடக்காது. பட் வந்து இந்த இதை வந்து அரெஸ்ட் பண்ணால் இதோட அடுத்த கட்டம் என்னவா இருக்கும், இதெல்லாம் வந்து யோசிச்சுக்கிட்டு தான் அவங்க வந்து இதை ஆனால் வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இது என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா அதை பிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு அதை மாட்டிருக்காங்க. இது என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, ஒரு நாள் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வந்து நுங்கம்பாக்கம் ஒரு பார்ல வந்து ரொம்ப சாதாரண முடிஞ்சு போக வேண்டிய ஒரு சண்டை, அதாவது ஒரு அந்த காலத்தை சொல்லுவாங்க பெட்டி கேஸ்ன்னு சொல்லுவாங்க, செவன்டி ஃபைவ் கேஸ் அப்படின்னு. அந்த எழுபத்தஞ்சு ரூபா கட்டினா முடிஞ்சு போகும். அந்த மாதிரியான ஒரு சண்டை வந்து மது குடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு வாக்குவாதத்தில் ரெண்டு குரூப்புகளுக்கு சண்டை நடந்திருக்கு. அது அப்படியே முடிஞ்சு போயிருக்கலாம். அந்த சண்டை வந்து காவல்துறையால் சமாதானம் செய்யப்பட்டு அதோட முடிஞ்சு போயிருக்கலாம். ஆனால் அதில் நடந்த நபர்கள் வந்து முக்கியமான ஆட்கள் அப்படிங்கிறதுல அவங்க வந்து சர்ச் பண்ணும்போது தான் தெரிஞ்சது, அந்த ட்ரக்கை வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றிருக்காங்க, அந்த ட்ரக் பயன்படுத்தியிருக்காங்க, அந்த ஸ்பாட்டில் இருக்கும்போது அந்த ட்ரக் பயன்படுத்தியிருக்காங்க விஷயத்தையே வந்து போலீஸ் கண்டுபிடிக்குது. ஸோ இப்போ மேலடி அதிகாரிகளுடைய ஆணைப்படி அவங்களை காத்துக்கிட்டு இருந்தாங்க. காத்துக்கிட்டு இருந்த பிறகு தான் இந்த கைது நடவடிக்கை நடந்தது.
இல்லை, முன்னாடி வந்து இதில் முதல்ல வந்து நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பால் நடந்த சண்டையில் வந்து அதிமுகவில் முன்னாடி நிர்வாகியாக இருந்தவர் இப்போ கருணாசோட கட்சியில் இருக்கிறார் வந்து அஜய் வாண்டையார், அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவர் மேலே குண்டார் சட்டம் கூட போட்டிருக்காங்க உங்களுக்கு வந்து. அப்புறம் அதிமுகவோட ஐடி விங்கில் பிரசாந்த், அவருக்கு அரசு ஆயிட்டாங்க நினைக்கிறேன்.
பிரசாத், ஆமாம், அவர் தான் அவர் தான் இதில் வந்து சப்ளை பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க.
ஆமாம்,
srikanth வந்து இதை வந்து நாற்பது முறை வாங்கியிருக்கிறதாக தகவல் போலீஸ் கிடைச்சிருக்கு. நாற்பது முறை நீங்கள் எப்படி இதை பயன்படுத்திருக்கீங்க அப்படின்னா, ஒரு கிராம் கொக்கைன் வந்து பன்னிரெண்டாயிரம், இவர்கிட்ட ரெண்டு கிராம் பிடிக்கப்பட்டிருக்கு, இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேலே அந்த அதோட மதிப்பு. இப்போது போலீஸ் வந்து அந்த சண்டையை வந்து பஞ் அதாவது விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கும்போது சரி இது இதை வந்து சாட்சிபூர்வமாக இதாக பண்ணணுமே அப்படிங்கிறதுக்காக மது போதை இந்த போதைப் பொருள் பயன்படுத்தப்பட்டிருக்கா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக ஸ்ரீகாந்துக்கு வந்து ஒரு மருத்துவ பரிசோதனை பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி விஷயத்த சொ எடுத்து ஒன்னொன்னு அதில் வந்து தெரிஞ்சு போச்சு இவர் வந்து பயன்படுத்திருக்காரு அப்படிங்கிறது. இது என்னன்னா, இந்த ஒரு தடவை நீங்கள் இதை பயன்படுத்திட்டீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாள் அது வந்து உங்களுடைய பிளட்ல இருக்கும் அப்படிங்கிறத மாதிரி மருத்துவர்கள் வந்து சொல்கிறாங்க. இப்போ இந்த கேஸுக்குள்ளே அவர் வந்து அவரே சொல்லிட்டார், நம்ம வந்து நான் வந்து விற்கலை, பட் நான் பயன்படுத்தினேன் அப்படிங்கிறத வந்து சொல்லிட்டா எனக்கு இவர் மூலமாக கிடைச்சிருக்கு அப்படின்னு அவரை.
இதில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இது வந்து கானா நாட்டை சேர்ந்த கிம்முன்னு ஒருத்தர் தான் சேல்ஸ் பண்ணியிருக்காரு போல இருக்கு.
ஆமாம்,
அவர் மூலமாக தான் வந்திருக்கார். அந்த கிம்முன்னு அரெஸ்ட் பண்ணப்படலன்னு நினைக்கிறேன்.
அது எப் எப்பவுமே என்னன்னா, இது வந்து ஒரு பெரிய ஒரு சில விஷயத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்போம். போலீஸ் வந்து அந்த கேங்காக பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்கு அதோடைய போக்கு, அந்த டிராஃபிக் அது எங்க இருந்து வர வந்திருக்கு, யார் மூலமாக வந்திருக்கு, எந்த நாட்டு எந்த மாநிலத்தின் மூலமாக உள்ளே வந்திருக்கு, எல்லாம் கடல் எல்லைகளில் தான் இந்த இந்த மாதிரியான ஒரு சட்டவிரோத கடத்தல்கள்லாம் நடக்கும். அந்த மாதிரி கடல் விரோ அந்த குஜராத்ல கிட்டத்தட்ட பெரிய அளவில் பிடிச்சாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. பெரிய அளவில் பல கிலோ பல ஆயிரம் கிலோ போதைப் பொருளாக பிடிச்சி பிடிக்கப்பட்டிருக்கு. அது வந்து ஸோ அங்கேருந்து வருதா அப்படிங்கிறத வந்து அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து போலீஸ் வந்து இதோடைய முக்கியமான ஆளை வந்து விற்பனை பிரதிநிதி யார் இருக்காங்களோ அவங்கள பிடிச்சிடும். இதை வந்து அப்படி உறுதியாகப்படும் பட்சத்தில் அவருக்கு இருபது வருஷம், பத்து வருஷத்துலேருந்து இருபது வருஷத்துக்கு வரைக்கும் அவருக்கு தண்டனை கிடைக்கும் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஸ்ரீகாந்தோடைய ஒப்புதல் வாக்குமூலத்தின் மூலமாக அவருக்கு ஒரு வருஷம் தண்டனை வந்து இருக்கும் அதை பயன்படுத்தினதுனால அப்படின்னு போலீஸ் தரப்புலையும் வழக்கறிஞரும் சொல்கிறாங்க.
ஆனால் இப்போ அது srikanth ஒத்துக்கிட்டாரான்னு தெரியல. அவர் காரில் ஏறும்போது அவர் இப்படி இப்படி கை காமிக்கிறார், இந்த மாஸ்க் போட்டிருக்காரு, பேசுன என்னன்னு தெரியல. ஆனால் இப்படிங்கிறாரு, என்ன என்ன அர்த்தத்தில் சொல்கிறாரு அப்படின்னு தெரியல. வந்து
இல்லை, அவங்க அவங்க தரப்பு வக்கீல்கள் அதுக்கு இனிமேல் தான் அதுக்கான அடுத்த கட்ட ஸ்டெப்பு போகும்போது தெரியும். ஆனால் காவல்துறை தரப்புல என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அவர் வந்து ஒத்துக்கிட்டாரு, ஏன்னா கன்சியூம் பண்ணதுங்கிறது சட்டப்படி தெரிஞ்சு போச்சுல, பிளட்ல இருக்குங்க அப்படிங்கிறது. இதுக்கு நீங்கள் வந்து அதை நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து தண்டனை குறையும் குறையும் இல்லையா? அதுதான் வந்து அங்கே அவங்க விற்கலை, இவர் வந்து பயன்படுத்தினா அதுக்கான அப்படி விற்கி விற்று தான் அவர் வாழணுங்கிற அவசியம் அவருக்கு கிடையாது.
இவர் வாங்கி விற்கலை, இவர் பயன்படுத்தான்னு சொல்லியிருக்காரு.
அவர் பெரிய இதில் இருக்கார். அவர் பயன்பட பல காலமாக பயன்படுத்தப்படுகிறது. அப்பாவி srikanth மட்டும் மாட்டியிருக்காரு. இன்னும் வந்து ஸ்ரீகாந்தோட யார் யார் தொடர்பு இந்த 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 கும்பலில் வந்து யார் யார் இருக்காங்க அப்படிங்கிற இது பார்த்தீங்கன்னா இப்போ கிருஷ்ணா பேர் அடிபடுது. அவர் விஷ்ணுவர்த்தனுடைய பிரதர்.
அவங்க எனக்கு அவங்க ஃபாதர்லாம் நல்லா பழக்கம், பட்டியல் சேகரன் அப்படின்னு பேர். அவங்க விஷ்ணுவர்த்தன் ஆரம்பம் படம் டைரக்டர், அஜித் வச்சு படம் எடுத்தவர். அவர் அவருடைய பிரதர் வந்து இதில் பேர் அடிபடுது. அது எந்த அளவுக்கு அவருடைய அவர் பங்களிப்பு அவருடைய பயன்படுத்தினாரா இல்லைங்க விஷயங்கிறது இது வரைக்கும் தெரியல. இந்த போக்கு இருக்குல்ல, இது வந்து இவங்க தான் அப்பாவே மாட்டியிருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது முக்கியமான சில பேர் இருக்காங்க. இப்போ அவங்கெல்லாம் இப்போ எப்படி அடுத்தடுத்த கட்டத்தில் அவங்க வந்து வெளியில வருமா அந்த முகம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க வேண்டியிருக்கு.
தெலுங்கு பற்றி சொன்னீங்க. இதை மாதிரி வந்து மலையாள இண்டஸ்ட்ரியிலையும் இந்த போதைப்பொருள் பழக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் சமீபத்தில் வந்து தயாரிப்பாளர்கள் யூனியன்லேருந்து ஒரு எல்லா நடிகர்களுக்கும் வந்து ஒரு தீர்மானமே நிறைவேற்றி நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. யாரும் ஷூட்டிங்க்கு வரும்போது வந்து இந்த மாதிரி போதைப்பொருள் பயன்படுத்தி வரக்கூடாது. ஏன்னா அவங்க இது மாதிரி srikanth மாதிரி போதைப்பொருள் பயன்படுத்தி அரெஸ்ட் பண்ணாங்கன்னா அந்த படத்தோட இது பாதிக்கும், பல கோடி ரூபா போட்டு பண்ணுற படம் வந்து பாதிக்கப்படும் அப்படிங்கிறதுனால சொல்லியிருக்காங்க. வந்து வீடு சென்னையில் இருக்குது.
மலையாள இண்டஸ்ட்ரியில் வந்து இங்கே சென்னையில் இருக்காங்க.
ஸோ
பட் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன நடக்கும் அப்படின்னா, இவங்க அந்த அதாவது துறை ரீதியாக ஒரு பெரிய இடத்துக்கு வர முடியாமல் முடியாமல் போயிருக்க நடிகர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க பெரிய மன உளைச்சல் இருப்பான். அவங்க மன உளைச்சல் இருப்பாங்க. அந்த மன உளைச்சலை தீர்க்கிறதுக்கு ஒரு களியாட்டங்கள், பிறந்த நாள் கொண்டாட்டங்கள் இதெல்லாம் தொடர்ந்து நடக்கும்ல. அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போக வேண்டிய அவங்க வெளியிலேயே போய் வேலை பார்க்க முடியாதுல்ல, அவங்க ஒரு பிஸ்னஸ் பண்ண முடியாதுல்ல. ஸோ அந்த மாதிரி இந்த கூட்டங்களுக்கு தான் அதிகமாக போக வேண்டி இருக்கும். அப்படித்தான் வந்து மலையாளத்துலேயும் சில பேர் இருக்காங்க. மலையாளத்துலேயும் இந்த ஒரு பெரிய ஒரு நடிகர் மாட்டினார். சமீபத்தில் அவங்களோட விபத்தில் கூட அவங்க அப்பா தவறிட்டார். ஸோ அவர் அவ அவரை வந்து பிடிக்கும்போது அந்த ஹோட்டலில் இருந்து அவர் தப்பி போனது வீடியோ கண்காணிப்பு கேமராவில் பதிவாகி அதுக்கப்புறம் தான் அவர் ஒத்துக்கிட்டார். அது வரைக்கும் இந்த இங்கே மலையாள நடிகர்கள் மத்தியில் இந்த இது பழக்கம் இருக்குது அப்படிங்கிற விஷயமே தெரியாது. ஆனால் அவர் ஒத்துக்கிட்டார். அப்போ வேறு வழி இல்லாமல் ஒத்துக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த இந்த ட்ரக் மாஃபியாங்கிறது காலங்காலமாக இருந்துக்கிட்டு இருக்கு. அது வந்து இப்போ தான் வந்து வெளியே வருது. அது அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, இது எங்கேயோ யாரோ ஒரு பெரிய அதிகார புள்ளியை வந்து இது வந்து சீண்டி இருக்கு அப்படிங்கிற விஷயம்தான் இங்கே நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
இப்போ இன்னும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஏற்கனவே இங்கே அனுமதிக்கப்பட்டது இருக்குது, ஆல்கஹால் அனுமதிக்கப்பட்டிருக்கு, வந்து பார்கள் எல்லாம் கொடுக்குறாங்க வந்து. ஸோ அதில் இவங்களுக்கு திருப்தி இல்லாமல் இவங்க கோகைன் மாதிரி பெரிய போதைகளுக்கு போகிறாங்க.
அது நீங்கள் ஆல்கஹாலை நேரடியாக எடுக்கும்போது நீங்கள் வந்து அது பல்வேறு உடல் உறுப்பு பிரச்சனையை அது வந்து முகம் காட்டி கொடுக்கும். நடிக்கிறவங்களுக்கு வந்து அது உடம்பு ரொம்ப முக்கியம் இல்லையா? அது மாதிரி இருக்கும்போது இது வந்து ஒரு அளவாக கொஞ்சம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா அது வந்து ஒரு ஒரு போதை போதையாக தான் இருக்குமே தவிர அது இந்த மாதிரியான விஷயத்தை வந்து அது முகத்தை காட்டி வித்தியாசப்படுத்தி காட்டுறதோ அதெல்லாம் பண்ணாது. அதுக்காக அவங்க வந்து அந்த அதெல்லாம் பண்ண நேரடியாக அந்த மருந்து ஒன்று குடிக்கும் போது அது அது வித்தியாசமாக ஒரு தொப்பை போடும். இப்போ வந்து முகத்தை காட்டி கொடுக்கும், முகத்தில் வந்து ஒரு ட்ரையாக இருக்கும், அந்த ஃபேஸ் இதெல்லாம் சரியாக காட்டிக்காது. ஸோ அதனால இந்த இந்த பழக்கத்துக்கு இவங்க மாறி இருக்காங்க அப்படிங்கிறது தான் நம்ம அதை பார்க்க வேண்டியிருக்கு. இந்த இந்த இது ஸ்ரீகாந்துக்கு வந்து இந்த பயன்படுத்தினது மூலமாக அவர் வந்து இனி மற்ற நடிகர்கள்லாம் வந்து உஷாராக இருப்பாங்க. இப்போ இப்போ கொஞ்ச நாளைக்கு அது வந்து எந்த புழக்கம் இருக்காது, எந்த பார்ட்டி நடக்காது. அப்படி பார்ட்டி நடந்தாலும் அதில் அதிகாரப்பூர்வமாக எதுவுமே பயன்படுத்திக்க மாட்டாங்க. ஆனால் இந்த srikanth மூலமாக இந்த நடிகர் சங்கமும் நடிகர் நட்சத்திர கும்பல் என்ன பண்ணணும் அப்படின்னா சுய கட்டுப்பாட்டுக்கு வந்து அவங்க வர வேண்டிய காலகட்டம் இப்போ நெருங்கி போச்சு. ஏன்னா தெலுங்குல வந்து அவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும் அவங்க வந்து அரெஸ்ட் பண்ணுறது வைக்கிறது இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே வந்து மக்கள் செல்வாக்கு இருக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற அந்த மனப்போக்கு இருக்குல்ல, அதை வந்து முதல்ல மாற்றணும். அப்படி மாத்துறதா சுசித்ரா மாதிரி சில பேர் வந்து மாற்றலைன்னா அவங்க வந்து வெளியே ஸ்கேம் கொண்டு வருவாங்க. சுசித்ராவும் நம்ம ஸ்ரீரெட்டியும் மாதிரி நடிகைகள் வந்து அதை வெளிப்படையாக வந்து பேசும்போது அது பெரிய ஒரு சிக்கலில் கொண்டு போய் நிறுத்தும். அப்படி தான் வந்து ஸ்ரீ ஸ்ரீரெட்டி சொன்ன முக்கியமான நடிகர்களில் srikanth ஒருத்தர். ஸ்ரீரெட்டி விஷாலையும் குற்றம் பண்ணாங்க. ஆனால் அவங்க வந்து குறிப்பிட்டு சொல்ல ஒரு முக்கியமான ஹீரோ யார் அப்படின்னா srikanth. ஸோ இவருடைய அவருடைய வந்து கட்டுப்பாடு இல்லாமல் அவர் வந்து அவர் இருந்திருக்காரு அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய உதாரணம். இப்போ மலையாள சினிமாவில் எப்படி நோட்டீஸ் அனுப்பி நீங்கள் வந்து ஒழுங்கு நடைமு நடைமுறைக்கு கொண்டு வரணும் சொல்கிறாங்களோ அது மாதிரி தமிழ் சினிமாவில் இருக்க நடிகர் சங்கம் வந்து உடனே இதில் தலையிட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து கவனமாக இருந்துக்கணும், சுய ஒழுக்கத்தோடு இருக்கணும், பொது வெளிகளில் போய் இந்த மாதிரிலாம் ப பிரச்சனை மாட்டக்கூடாது, சட்டவிரோதமான எந்த நடவடிக்கைகளையும் எந்த நபர்களோடையும் தொடர்பு வச்சுக்க கூடாதுங்கிறத வந்து ஒரு அறிக்கை மூலமாக வெளியிட்டாதான் இது வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும்.
இப்போ srikanth வந்து அந்த ரெண்டு மூணு படங்கள் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சு, ரோஜா கூட்டம் மாதிரி படங்கள்லாம் போச்சு, நல்லா வருவார்னு எதிர்பார்க்கப்பட்ட நடிகர். அதுக்கு பிறகு பெருசாக அவருக்கு சக்ஸஸ் ஆகலை. பர்சனல் வாழ்க்கையிலையும் வந்து அவருக்கு கல்யாணங்கள்லேருந்து ஆரம்பிச்சு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து இப்போ இதில் மாதிரி இப்படி ஒரு பிரச்சனையில் மாட்டியிருக்காரு வந்து.
அது srikanth பொறுத்தளவுக்கு என்னென்னா ஒரு பெரிய அர்ப்பணிப்பு இல்லை, நடிப்பில் வந்து பெரிய அர்ப்பணிப்பே கிடையாது அவர்கிட்ட. அவர் அழகாக இருக்கார், அவ்வளோதான். நல்லா நடிக்கக்கூடிய ஒரு ஒரு திரையுலகத்தில் இருக்கார். இவர் வந்து வேற துறையில் இருந்தாருன்னா அவர் என்ன பண்ணியிருப்பாருன்னு தெரியாது. ஒரு நடிக்க வர்றதுக்காக ஒரு நாளுக்கு நாள் தினமும் சில பேர் வந்து முயற்சி பண்ணிகிட்டே இருக்கும்போது உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அந்தஸ்து கிடைச்சிருக்கு, ஒரு இயக்குநர்கள் கிடைச்சிருக்காங்க அப்படின்னா நீங்கள் அதில் வந்து அர்ப்பணிப்போடு இருக்கணும். ஆனால் அவர் அப்படி இருக்க ஒரு ரொம்ப லேசி டைப் அவர். அவர் வந்து இப்போ விக்ரமை விட ஒரு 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 நடிகர் சினிமாவில் கடுமையாக உழைக்கிற ஒரு ஆள் பார்க்க முடியுமா? ஆனால் விக்ரம் வந்து எப்போவுமே வந்து அவ்வளோ ஹம்பலாக நடந்துக்குவார். நேரில் பார்க்கும்போதும் சரிதான், ஷூட்டிங் ஸ்பாட்லையும் சரிதான், ஒரு டைரக்டர் வரும்போதும் சரிதான், அவ்வளோ அவ்வளோ ஹம்பலாக நடந்துக்குவார். விக்ரம் நீங்கள் வந்து srikanth ஐ பார்த்து கதை சொல்லணும்னாலே முடியாது, பத்து நாள் ஆகும். ஸோ இந்த மாதிரியான ஆட்டிடியூட் இருக்குல்ல, இதெல்லாம் சேர்ந்து தான் அவரை வந்து முடக்கி போட்டிருக்கு. அவர் நல்ல நடிகர் தான், ஆனால் அவர் தன்னை மாற்றிக்கவே இல்லை. அவர் ஒரு கற்பனை உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தார். அப்படிதான் வந்து இந்த சிக்கலில் வந்து விட்டு சினிமா விட்டு வெளியில் போய் பழகி இந்த மாதிரி மாட்டியிருக்காரு. இப்போ இந்த பிரச்சனை மூலமாக என்ன நடக்க போகுது அப்படின்னா, இன்னும் பாருங்க, அடுத்தடுத்த அதிர்ச்சிகரமான ஒரு திருப்பத்தை வந்து தமிழ் சினிமா சந்திக்க போகுது. ரசிகர்களுக்கு பயங்கர ஷாக்காக இருக்கு, என்ன இவங்கெல்லாம் இருக்காங்களா அப்படிங்கிற ஷாக் வந்து ரசிகர்களுக்கு ஏற்படும். அதை வந்து நம்ம அடுத்த கட்டத்தை என்ன க நடக்க போகுதுங்கிறத நம்மளும் பார்த்துட்டு பேசலாம்.